Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கேரளாவின் திருவனந்தபுரத்தில் தேசிய சட்டப்பணிகள் ஆணையம் ஏற்பாடு செய்த மனிதர்கள் மற்றும் விலங்குகள் இடையே ஏற்படும் மோதல் தொடர்பான மாநாட்டில் SupremeCourt நீதிபதி விக்ரம்நாத் உரையாற்றினார். அவர் கூறும்போது, என்னுடைய சிறிய வேலைகளுக்காக சட்ட உலகில் நான் பல காலமாக அறியப்பட்டு வருகிறேன். ஆனால் தெரு நாய்கள் வழக்கில் தீர்ப்பளித்ததற்காக நான் இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் அறியப்பட்டிருக்கிறேன். அந்த தீர்ப்புக்காக எனக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அதற்காக நாய்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த வழக்கை எனக்கு ஒதுக்கியதற்காக தலைமை நீதிபதிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாய் விரும்பிகளை தவிர நாய்களும் கூட எனக்கு ஆசிகளை வாழ்த்துகளை வழங்குவதாக எனக்கு குறுஞ்செய்திகள் வருகின்றன என்று நீதிபதி விக்ரம்நாத் கூறினார். முன்னதாக டெல்லியில் நாய்க்கடியால் பலர் பாதிக்கப்பட்டதால் தெரு நாய்களை காப்பகங்களில் அடைக்க SupremeCourt உத்தரவிட்டது. அதை எதிர்த்து விலங்கு நல ஆர்வலர்கள் மேல்முறையீடு செய்தனர். இதை விசாரித்த SupremeCourt நீதிபதி விக்ரம்நாத் உள்ளிட்டோர் அடங்கிய அமர்வு நாய்களை பிடித்து கருத்தடை செய்து தடுப்பூசி போட்டு மீண்டும் தெருவிலேயே விடலாம், காப்பகங்களில் அடைக்க வேண்டியதில்லை என தீர்ப்பளித்தது. இதை விலங்கு நல ஆர்வலர்கள் வரவேற்றது நினைவிருக்கலாம்.